ஸ்ரீ ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
நமது ஐ தமிழ் சேனல் சார்பாக வருகிற 11ஆம் தேதி சனிக்கிழமையன்று GN Chetty சாலை தி. நகர் கண்ணதாசன் சிலை எதிரே தியாகராய ஹாலில் திரு அசோகா ஜோதிடர் அவர்களுடன் மாபெரும் கேளக்கியர் சித்தர் பக்தர்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரையும் வரவேற்கிறோம்.
நான் தான் முதல்ல சொன்னேன், உலகத்திற்கே படிகளக்கிற நாடாக இந்தியா மாறும்னு சொன்னா இல்லையா? அப்போ விவசாயம் தாழ்ந்து போச்சுன்னா நாம் எப்படி படிகளக்க போகிறோம்? அதனால் 2024 முடிஞ்சு 25 துவங்குகிற போது வருகிற அறுவடையும் போன வருடம் sevvai dosham இருந்தால் நல்லதுமா. நான் ஒரு ஜோசியரை சொல்கிறேன், பயப்படாதீங்க. sevvai dosham இருக்கக்கூடியவர்கள் சற்று வித்தியாசமான வீரர்கள். அது வாய் வழியா, தொண்டை வழியா, மூக்கு வழியாக தான் நோயே தொற்று வரும். அதுக்கு ஒரு பெரிய மருந்தாக இருக்கும். இன்னொன்று அழகை கொடுத்துரும். அந்த இளம் பருவத்திலேயே ஒரு 10 நாள் அந்த மென்மையான திரேகம் அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக அழகு லட்சணமாக மினுமினுன்னு வந்துடும். 2. மூன்றாவதாக இப்போ பாருங்க, அந்த பையன் எங்கே இதை கேட்டான்னு தெரியல. பட்டிக்காட்டில் இருந்தக்கூடிய பாஷை இந்த சொல்லப்பட்ட தகவலை அமெரிக்கா போய் படித்த பையன் காதில் விழுந்து அவன் அதை பெருசாக திங்க் பண்ணி முடிச்சு ஒரு ஃபேக்டரி போட்டு தொழிலாக கொண்டு விட்டானா. அப்போ நம்ம அதே மாதிரி வீரமான, அதே மாதிரி பலமான, அதே மாதிரி சுமை தாங்குகிற ஒரு பெண்ணை கொண்டு வந்து 2 பேரும் சேர்த்து வச்சுட்டா அவங்க லைஃபு ஒத்துமையாக போகும். இதுக்கு மாறாக அந்த பையன் வந்து 100 கிலோ சுமக்கக்கூடிய பையன்கிட்ட போய் இந்த பொண்ணு 1 கிலோ கூட தூக்க மாட்டாங்கிற ஒரு பொண்ணை கட்டி வச்சா அது எங்கே ஒத்து போகும்? இதற்காக பிரிக்கப்பட்டது தானே தவிர உண்மையாக சும்மாவாது நான் போனேன் சார், அப்படி விழுந்தேன், கால் ஒடிஞ்சு வச்சுமா ஒரு பையன், இப்படிப்பட்ட அடிபடுகிற வாய்ப்புகள் வரும். அது ஏன் காலில் தான் ஒடிஞ்சு போகணுமா சார், நெத்தியில் அடிபடுமான்னு கேட்டால் அங்கேயும் விழும். ஆக என்னை பொறுத்தளவு இளைஞர்கள் ஆண்டாக இருக்கிறதுங்கிறது ஒரு பக்கம். இந்த செவ்வாயின் அமைப்பை பொறுத்து தான் சில நேரங்களில் இப்படியெல்லாம் சொல்றது உண்டு. ஆனால் இது எல்லாருக்கும் பொருந்துமான்னா இல்லை. ஏன்னா சில லக்னங்களுக்கு சந்திரனும் யோகாதிபதி, சுக்கிரனும் யோகாதிபதி. நான் திரும்பவும் சொல்லணும்னா,
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல அஸ்ட்ராலஜர் MS Ramalingam sir தான் இருக்காங்க, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இந்த 2025 விவசாயம் செய்யறவங்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
விவசாயம் என்பது 2025 துவங்குகிற போது ஒரு அறுவடை முடிஞ்சு போயிடும். ஜனவரியில தான் அறுவடை, தை மாதம் ஒரு அறுவடை முடிஞ்சு போயிடும். இப்போ நீங்கள் கேட்குறது ஜனவரி அறுவடையா இல்லை அடுத்த ஜனவரி அறுவடையா?
இது ஒரு சிக்கல். நான் ரெண்டுக்கும் பதில் சொல்றேன். நீங்க கேட்ட கேள்வியும் ரெண்டுக்கும் பதில் சொல்றேன். இந்த ஜனவரி மாதம் அறுவடையை பொறுத்தளவு நிலத்துல சாதாரணமாக என்ன மாதிரின்னு சொல்றோம், சிவப்பு நிறம், கருப்பு நிறம், இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா. எள்ளு, நிலக்கடலை, வேர்க்கடலை, இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட வித்துக்கள் எல்லாம் நல்லா விளையும். பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த பயிர்கள் நல்லா விளையும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மலை நகரங்களில் ஊட்டி, கொடைக்கானல் போனீங்கன்னா உருளைக்கிழங்கு, கேரட்டு இதெல்லாம் நல்ல விளைச்சலை கொடுக்கும். பூக்கள் இருக்கு பாருங்க, அதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக பூத்து நல்ல வருமானங்கள் கொடுக்கும். கிருஷ்ணகிரி போனீங்கன்னா பூவை வச்சு பொழைக்கிற அந்த ஏரியா, தருமபுரி, கிருஷ்ணகிரி, அதெல்லாம் நல்லா வரும். இந்த நெல் விளையிற இடங்கள் பாருங்க, ரொம்பவே நல்லா விளையும். எங்கேயுமே பெரிய சிக்கல் இருக்காது. அடுத்த வருஷம் இந்த வருஷத்தை விட இன்னும் அதிக மகசூல் கிடைக்கும். நான் தான் முதல்ல சொன்னேன், உலகத்திற்கே படிகளக்கிற நாடாக இந்தியா மாறும்னு சொன்னா இல்லையா? அப்ப விவசாயம் தாழ்ந்து போச்சுன்னா நாம் எப்படி படிகளக்க போறோம்? அதனால 2024 முடிஞ்சு 25 துவங்குகிற போது வருகிற அறுவடையும் போன வருடத்தோடு தொடர்புபடுத்தி பார்த்தா, 2023 டிசம்பரோடு தொடர்புபடுத்தி பார்த்தா கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில் வளர்ந்திருக்கும். இதை விட பல மடங்கு உயர்வான அடிப்படையில அடுத்த வருஷம் சிறப்பாக இருக்கும். இன்னும் குறிப்பாக சொல்ல போகணும்னா அடுத்த வருஷத்துல இப்ப நான் சொல்ல போறது கூட விவசாயம் சம்பந்தப்பட்ட துறைகள் தான். உதாரணத்துக்கு பால் பண்ணை வச்சுக்கிறாங்க, அதுல ஒரு புதுமை நிகழும். அந்த பால் பண்ணையிலிருந்து வரக்கூடிய பொருள்களை வச்சு என்னென்ன பண்ணலாங்கிற புதுமைகள் வரும். இப்போ நான் கேள்விப்பட்ட மட்டும் கேரளாவில் ஒரு கேள்விப்பட்டேன், அமெரிக்காவிலிருந்து படிச்சுட்டு வந்த ஒரு பையன் 100 கழுதையை வாங்கி பண்ணையில விட்டு அந்த பால் கறந்து கிரீம் தயாரிச்சதை கேள்விப்பட்டேன். இதெல்லாம் யாராவது நினைச்சு கூட பார்ப்பாங்களா? ஆனா உண்மை என்னன்னு சொல்றேன் கேளுங்க. ஒரு காலகட்டத்திலேயே கிராமப்புறங்கள்ல கழுதைப்பால் வாங்கி சின்ன குழந்தைங்க தொண்டையில ஊற்றுவாங்க. இந்த பழக்கம் உண்டு. இன்னைக்கு யாராவது கிராமத்துக்கான கேளுன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னு கேட்டா, ஒன்று, அந்த குழந்தைக்கு நோய் வராது. ஏனென்றால் சின்ன இளம் பிள்ளைகளுக்கு வாய் வழியா, தொண்டை வழியா, மூக்கு வழியா தான் நோயே தொற்று வரும். அதுக்கு ஒரு பெரிய மருந்தாக இருக்கும். இன்னொன்று அழகை கொடுத்துரும். அந்த இளம் பருவத்திலேயே ஒரு 10 நாள் கழுதப்பால் குடிச்சிச்சுன்னா அந்த மென்மையான திரேகம் அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக அழகு லட்சணமாக மினுமினுன்னு வந்துடும். ரெண்டு. மூன்றாவதாக இந்த கழுதப்பால் அந்த குழந்தை குடிச்சதுக்கு அப்புறம் டோன் நல்லா வரும்னு சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, அந்த பையன் எங்க இதை கேட்டான்னு தெரியல. பட்டிக்காட்டுல இருந்தக்கூடிய பாஷை இந்த சொல்லப்பட்ட தகவலை அமெரிக்கா போய் படிச்ச பையன் காதுல விழுந்து அவன் அதை பெருசா திங்க் பண்ணி முடிச்சு ஒரு ஃபேக்டரி போட்டு தொழிலா கொண்டு விட்டானா. அப்ப நம்ம கிட்ட இருந்தது, ஏற்கனவே இருந்ததை இப்போ மிகப்பெரிய அளவுல கொண்டு வந்து மார்க்கெட்ல பெரிய மார்க்கெட் ஷேர் பண்றாங்க. இப்படிப்பட்ட புதுமைகள் 2025 இந்திய இளைஞர்களால் உலகமே மூக்குல கை வச்சு பார்க்குற அளவுக்கு நிகழ்த்தும், நடக்கும், இந்தியா பேர் வரும்.
ஒரு ஜோதிடர்கிட்ட போய் கொடுக்குற எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் நிறைய பேருக்கு sevvai dosham இருக்கு, sevvai dosham இருக்கு, எதுக்கு எடுத்தாலும் sevvai dosham இருக்கு. உண்மையிலே sevvai dosham இருக்கு அப்படின்றத எப்படி கணிச்சு சொல்லுவீங்க சார்?
அம்மா, sevvai dosham இருந்தால் நல்லதுமா. நான் ஒரு ஜோசியரை சொல்கிறேன், பயப்படாதீங்க. sevvai dosham இருக்கக்கூடியவர்கள் சற்று வித்தியாசமான வீரர்கள்.
கொஞ்சம் எமோஷனல், எதையுமே சாதிக்கணும்னா புறப்பட்டு ஓடிடுவாங்க. இது ஏன் அந்த காலத்தில் பயந்ததுன்னு கேட்டால், இப்போ வந்து அந்த வீரமும் போச்சு, எல்லாம் போச்சு. யார் காலையில் சாப்பிட்றதே பாதி இளைஞர்கள் இல்லை. எல்லாருமே வந்து இப்போ மத்தியானம் தான் சாப்பிட்றான், மத்தியானம் நைட்டு சாப்பிட்டு தூங்குறாங்க. இதில் வீரம் எங்கேருந்து வருது? உடம்புல அந்த பலம் எங்கேருந்து வருது? அதெல்லாம் அந்த காலம். இன்னும் சொல்லப்போனால் sevvai dosham இருக்கக்கூடியவர்களுக்கு தான் அந்த ரத்த விருத்தி சிறப்பாக இருக்கும். இப்போ யாருக்காவது ஒரு ரத்தம் குறைஞ்சி போச்சுன்னா செவ்வாய் தோஷக்காரனை பார்த்தா அவங்ககிட்ட 1 லிட்டர் ரத்தம் எடுக்கலாம். அந்த அளவுக்கு ரத்த விருத்தி இருக்கும், மஞ்சைகளில் ஆற்றல் இருக்கும், ஒரு போர் புரிகின்ற தன்மை இருக்கும், விடாப்பிடியான எண்ணங்கள் இருக்கும். இதெல்லாம் ஒரு காலத்தில் பயத்தை உருவாக்கிச்சு. ஒரு பெண் எப்படி அந்த பொண் பையனோட வாழ்வா, அவன் ரொம்ப சூரப்புலியாக இருக்கிறான், ரொம்ப கெட்டிக்காரனாக இருக்கிறான், தேவைக்கு அதிகமாக அவனிடம் விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படின்னா அந்த பொண்ணு பயப்படணும், அங்கே போயிட்டு வாழ முடியாது, தவிக்கணும். இதனால் ஒரு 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 கோடு போட்டு இந்த ஜாதகத்துக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணை கொண்டுட்டு வா, அதே மாதிரி வீரமான, அதே மாதிரி பலமான, அதே மாதிரி சுமை தாங்குகிற ஒரு பெண்ணை கொண்டு வந்து ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுட்டா அவங்க லைஃப் ஒத்துமையாக போகும். இதுக்கு மாறாக அந்த பையன் வந்து 100 கிலோ சுமக்கக்கூடிய பையன்கிட்ட போய் இந்த பொண்ணு 1 கிலோ கூட தூக்க மாட்டாங்கிற ஒரு பொண்ணை கட்டி வச்சா அது எங்கே ஒத்து போகும்? இதற்காக பிரிக்கப்பட்டது தானே தவிர உண்மையாக செவ்வாய் தோஷத்தினால் யாருக்கும் பெரிய இழப்புகளோ பெரிய துன்பங்களோ அதெல்லாம் ஒன்றும் வந்துடாது. தயவு செய்து பயப்படாதீங்க. செவ்வாய் தோஷம்னா நல்ல முருகன் கோயிலுக்கு போங்க, திருப்தியாக சாமியை கும்பிடுங்க, அவர் மேலே பாரத்தை போட்டுட்டு காரியத்தை பண்ணுங்க, எல்லாம் சரியா இருக்கும்.
அதே போல சார், செவ்வாயோடைய ஆதிக்கம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு கை காலில் அடிபடுறது இந்த விஷயங்கள்லாம் கூட நடக்கும்னு சொல்றாங்க. இது உண்மையாங்க சார்?
உண்மைதான், உண்மைதான். இந்த வருகின்ற 2025 நீங்களே பாருங்கள், 2 0 2 5 இதெல்லாம் கூட்டினா 9ஆம் நம்பர் வரும். இந்த 9ஆம் நம்பர்னாலே நியூமரிக்கலி பார்க்குற போது செவ்வாயினுடைய நம்பர். இந்த செவ்வாயினுடைய நம்பர் எப்பொழுதெல்லாம் ஒரு வருடத்தில் முதன்மைப்படுத்தப்படுகிறதோ அந்த நேரங்களிலெல்லாம் விபத்துக்கள் அதிகமாகும். சும்மாவாவது நான் போனேன் சார், அப்படி விழுந்தேன், கால் ஒடிஞ்சு வச்சுமா ஒரு பையன், இப்படிப்பட்ட அடிபடுகிற வாய்ப்புகள் வரும். அது ஏன் காலில் தான் ஒடிஞ்சு போகணுமா சார், நெத்தியில் அடிபடுமான்னு கேட்டால் அங்கேயும் விழும். ஆக என்னை பொறுத்தளவு இளைஞர்கள் ஆண்டாக இருக்கிறதுங்கிறது ஒரு பக்கம். இந்த செவ்வாயின் அமைப்பை பொறுத்து தான் நான் இளைஞர்களுக்கு உண்டான வருடம்னு சொன்னேன். ஏன்னா வருடம் பிறக்கின்ற போதே செவ்வாய் வந்து புதனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன்னு சொன்னாலே இளைய கிரகம்னு பேரு. ஒரு வீட்டுக்குள்ள புதன் இருக்கிறாருன்னா அங்கே விளையாடுற சின்ன குழந்தை, சனி இருக்கிறாருன்னா அந்த கட்டில் படுத்துக்கிற வயசான ஆள், இப்படி பிரித்து பார்க்கக்கூடியதுதான் ஜோதிடம். அப்போ இந்த இடத்துல அந்த இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், இன்னும் குறிப்பாக சொல்ல போகணும்னு இந்த 2025 நிறைய பேருக்கு கொஞ்சம் பொருளாதார வசதி வரும். சைக்கிளில் போகிறவங்க பைக் வாங்குவாங்க, பைக்கில் போகிறவங்க கார் வாங்குவாங்க. இவங்க எல்லாருமே இளைஞர்களாக இருக்கிறதுனால நெளிஞ்சு கிழிஞ்சு ஓட்டுறதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதல்ல நீங்கள் வீட்டுக்கு பிள்ளை, உங்களை பெற்றவங்களுக்கு மகனோ மகளோ இருக்கிறீங்க, அதுக்கப்புறம் தான் உங்கள் தீரமெல்லாம் உங்கள் ஆசைகள் எல்லாம், இதை கொஞ்சம் பதிய வச்சுக்கணும். அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன், இப்படி அடிபட்டாலும் இப்படியெல்லாம் நிகழ்ச்சிகள் நடந்தாலும் மருந்து கிடைக்கும், உடனடியாக தீர்வுக்கும் வரும். செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் ரத்தத்தையும் வர வைப்பார், அதை அடப்பதற்கு அதுவாகவே அடைச்சிக்கிறதுக்கான அந்த கெமிக்கலையும் வர வைப்பார். அதுதான் செவ்வாய். அப்போ அடிபடவும் செய்யும், அதற்கு மருந்தும் கிடைக்கும். அது ஒன்று சேர்ந்து மீண்டும் இளைஞர்கள் இளைஞர்களாக ஓடுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால் செவ்வாய் என்பது செவ்வாயினாலே அடிபடும், செவ்வாயினாலே மிலிட்ரிக்காரன், செவ்வாயினாலே சுட்டுடுவான் அப்படின்லாம் இல்லை. செவ்வாயிலிருந்து சொல்ல போகணும். இப்போ முருகப்பெருமான் எடுத்துக்கோங்க, அவர் தான் அருள் கொடுக்கிறார். அழகியவன்னு பேரு. முருகன் அப்படின்னு சொன்னாலே அழகுன்னு அர்த்தம், அழகியவன்னு பேரு, அருள் கொடுக்கக்கூடியவர். அவரைத்தான் போய் நம்ம விரும்பி கும்பிடுறோம். ஆனால் அவர் தான் சூரசம்ஸ்காரம் பண்ணார். அப்போ இதெல்லாம் சேர்ந்தது தானே.
நிச்சயமாங்க சார். அதே போல ஒரு பொண்ணோட ஜாதகத்துல சந்திரன் ஆதிக்கம் இருந்துச்சு அப்படின்னா திருமண பந்தத்துல தொல்லைகள் ஏற்படும் அப்படின்றது உண்மையாங்க? சார்?
இல்லை, சந்திரன் ஆதிக்கம் இருந்தால் திருமண பந்தத்தில் தொல்லையெல்லாம் வராது. சந்திரன் ஆதிக்கமும் இருந்து அந்த இடத்துல சுக்கிரனும் அந்த சந்திரனும் ஈக்குவலண்டாக எங்கேயாவது பார்த்திருந்து ரெண்டு பேரும் பலம் பெற்று விட்டால் அவளுக்கு குடும்ப வாழ்க்கை பிடிக்கலை, அல்லது வாழ புறப்பட்ட இடத்துல நிம்மதியை வாழ முடியல, இப்படிங்கிற சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே சுக்கிரனும் சந்திரனும் இணைவது, சுக்கிரன் சந்திரனோடு நேரடி பார்வையில் இருப்பது, இதெல்லாம் பெண்களை பொறுத்தளவு சில நேரங்களில் இப்படியெல்லாம் சொல்றது உண்டு. ஆனால் இது எல்லாருக்கும் பொருந்துமான்னா இல்லை. ஏன்னா சில லக்னங்களுக்கு சந்திரனும் யோகாதிபதி, சுக்கிரனும் யோகாதிபதி. நான் திரும்பவும் சொல்லணும்னா மிதுன் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் தான் குடும்பாதிபதி, அதே மாதிரி 5 குடையவன் சுக்கிரன் தான் யோகாதிபதி. இந்த ரெண்டு பேரும் இருந்தால் அந்த பொண்ணு குடும்ப வாழ்க்கையில் சூப்பராக தான் இருப்பா, நல்லா பொண்ணு குட்டியை பார்த்துக்குவா, வீடு வாங்கிக்குவா, கார் வாங்கிக்குவா, எல்லாம் உண்டு. இந்த ஜோதிடத்தை பொறுத்தளவுமா விதி என்பது ஒன்றாக இருந்தால் விதி விலக்கு 100 இருக்கும். அதனால தான் விதியை மட்டும் படிச்சுட்டு ஜோசியம் பார்க்க வர்றவங்க விதி விலக்கு தெரியாமல் நிற்க முடியல, ஓடிடுறாங்க. ஆகினால் என்னை பொறுத்தளவு இந்த சந்திரன் வலுப்பெற்றதுனால விவாகரத்து வருது, இல்லை வாழ முடியல, கணவன் மனைவி சண்டை அப்படிங்கிறது இல்லை. அவங்க ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்தி, அடிப்படை கிரக சஞ்சாரங்கள், அன்றைக்கு நடக்கக்கூடிய கோச்சார நிலைகள், இது எல்லாமே அதுக்கு ஒரு பொறுப்பு எடுக்கும்.
இப்படி அதுவே காரணமா இருக்கிற பட்சத்துல ஒரு பொண்ணுக்கு இந்த பிரச்சனை இருக்கனாலதான் வாழ முடியல அப்படின்னு சொன்னா அதுக்கு தீர்வா எந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை திருமணம் செஞ்சுக்கலாமா இல்ல பண்ணிக்க கூடாதுங்க?
அப்படியெல்லாம் இல்லை. இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை உயிர்களும் வாழணும். முதல்ல யாராவது ஒருத்தர் நீ வாழாதேன்னு சொன்னால் அது பயங்கரமான ஒரு கொடுமை. அதெல்லாம் எல்லா உயிர்களுக்கும் இந்த பூமி இடம் கொடுக்கணும், எல்லாரும் வாழ்ந்தாகணும், எல்லாரும் இந்த உயிரையும் உடலையும் வைத்து கடமையாற்றணும், எல்லாரும் கல்யாணம் பண்ணணும், குழந்தை பெற்றுக்கணும், அந்த குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இதை பண்ணிட்டு தான் போகணும். இல்லைன்னு இந்த பூமி சூனியமாகி போகும். இந்த பூமியில் யாருமே இருக்க மாட்டாங்க அப்புறம். அதனால் இதெல்லாம் எல்லாருக்கும் உரித்தான விஷயங்கள். என்னை பொறுத்தளவு இந்த சந்திரன் நீங்கள் கேட்ட கேள்வி பலமாக இருந்துட்டா கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமான்னா அதுக்கான ஜாதகத்தை தேர்ந்தெடுக்கணும். இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், உதாரணத்துக்கு 6 அடி உயரத்தில் ஒரு பையன் இருக்கிறான்னா அட்லீஸ்ட் ஒரு 5.75 அடி உயரத்தில் பொண்ணு வரணும். அதுக்காக வேண்டி 4 அடி உயரத்தில் ஒரு பொண்ணை கட்டி வச்சா அது எப்படி பொருத்தமாகும்? இப்படிப்பட்ட நிலைகளை கிரக சஞ்சாரத்தின் மூலமாக ஜாதகத்தில் பார்த்து தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தபடி ஒரு மேட்சிங்கை சேர்த்து வச்சிங்கன்னா எப்படிப்பட்டவங்களும் பொழைச்சிக்குவாங்க.
ஆன்மீகம் தொடர்பா நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றிம்மா, வணக்கம்.
ஸ்ரீ ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
Astrologer Pandit Vijay DIA, contact 9043392111, 9095111151. தினமும் காலை 10 மணியில் இருந்து மதியம் 1 மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.
நமது ஐ தமிழ் சேனல் சார்பாக வருகிற 11ஆம் தேதி சனிக்கிழமை அன்று GN Chetty சாலை டி நகர் கண்ணதாசன் சிலை எதிரே தியாகராய ஹாலில் திரு அசோகா ஜோதிடர் அவர்களுடன் மாபெரும் கேளக்கியர் சித்தர் பக்தர்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரையும் வரவேற்கிறோம்.